வணக்கங்க, நான் கண்ணன் பேசுகிறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவை என் குருமார்களை வணங்கி அவர்களின் ஆசையுடன் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். நான் இது வரைக்கும் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமாக நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம் நம்ம. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். ஜோதிடத்தின் மேலே ஆர்வம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். ஜோதிடத்தை கற்றுட்ருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து ஒரு நல்ல உபயோகமாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை. இப்போ நம்ம கிரகங்களுடைய பண்புகள், காரகத்துவங்கள் இது சம்மந்தமாக பார்த்துட்ருக்கோம் நம்ம. கடைசியாக நம்ம குரு பகவானை பற்றி பார்த்துருந்தோம். இன்னைக்கு நம்ம சனி பகவானை பற்றி பார்க்கலாம். சனி பகவானுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா சூரியன் தான். சூரியன் தான் சனி பகவானோட சன் தந்தை. நம்ம சூரியனுடைய வரலாறுல இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருப்போம். சூரியனோட அம்மா யாருன்னா சாயாதேவி. சாரி, ச சனீஸ்வரனோட அம்மா யாருன்னு கேட்டிங்கன்னா சாயாதேவி. அப்பா சூரியன், அம்மா வந்து சாயாதேவி. இவர் வந்து ஆண் இனம் சேர்ந்தவர், ஆண் இனத்தை சேர்ந்தவர். இவருடைய குணம் பார்த்தீங்கன்னா அசுபர், அசுபர் குணத்தை சேர்ந்தவர். இவருடைய இவருக்குன்னு வழங்கப்பட்டுள்ள மலர், இவரை பூஜை பண்றதுக்காக வழங்கப்பட்டுள்ள மலர் பார்த்தீங்கன்னா கருங்குவளை மலர். இவருக்காக கொடுக்கப்பட்டுள்ள தானியம் எள். இவருக்காக கொடுக்கப்பட்டுள்ள நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா எள் சாதம். பொதுவாக வந்து சனி பகவானை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. ஐயா அஷ்டம சனி போயிட்டு இருக்குங்க, அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருக்குங்க, ஏழரை சனி போயிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இதை வந்து நம்ம பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சனீஸ்வரனுங்கிறவர் வந்து எப்படின்னா தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் அதிபதி. தப்பு செய்யறவனுக்கு மட்டும்தான் தண்டனை கொடுப்பார். நேர்மையா வாழ்றவனுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டார். அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா யாருனாலையும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுப்பார். ஒருத்தனுடைய வாழ்க்கையில வந்து ஏழரை சனியும் அஷ்டம சனியும் கிராஸ் ஆகி போயிடுச்சுன்னா, ஒரு முறை கிராஸ் ஆகி போயிடுச்சுன்னா கண்டிப்பா அவங்க வந்து வாழ்க்கையை எப்படி வாழணும், வாழ்க்கையில நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, நம்ம வாழ்க்கைக்கு உபயோகமானது என்ன அப்படிங்கிறத முழுமையா அறிந்து உணர்ந்து இருப்பாங்க. வாழ்க்கையை சொல்லி கொடுக்கிறவர் தான் சனீஸ்வரன். குரு கொடுத்துக்கிட்டே இருப்பார், நல்லதும் கொடுப்பாரு, கெட்டதும் கொடுப்பார். அந்த அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி சனீஸ்வரன் நல்லதை மட்டும்தான் கொடுப்பார். செஞ்ச தப்புக்கெல்லாம் மைனஸ் பண்ணிடுவார். அதனால இவரை பார்த்து நம்ம பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இவர் ராஜ யோகாதிபதி ஒரு சில லக்கணங்களுக்கு.
கண்டிப்பாக இவரை வந்து நம்ம பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. தப்பு செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தண்டனை கிடைக்கும். ஐயோ எனக்கு இது கிடைக்காது, கண்டிப்பாக ஏழரை சனி காலங்களில் திருமணம் நடக்கும், குழந்தை நடக்கும், சாரி குழந்தை கிடைக்கும், தொழில் தொடங்குவாங்க. ஏன்னா தொழிலுக்கு காரகன் இவர் தான். அஷ்டம சனி காலத்தில் தொழில் தொடங்குவாங்க. ஒரு அவருடைய ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை ஆய்வு கண்டிப்பாக செய்யணும், செஞ்சுதான் அதை நம்ம சொல்லணும். ஆனால் இது எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். ஒருவருடைய தொழில் தொழில் மாற்றங்கள் ஏற்படும், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய ஏற்படும். அதனால இவரை பார்த்து பெரும்பாலும் பயப்படணுங்கிறதுக்கு அவசியமே இல்லை. தப்பு செய்கிறவன் மட்டும்தான் பயப்படணும். ஏன்னா தப்பு செஞ்சால் கண்டிப்பாக தண்டிச்சிருவார். அதனால பொய் பேசுகிறவன், ஃப்ராடு பண்ணுறவன், ஏமாத்தி திரியிறவன் அத்தனை பேரையும் விட மாட்டார். எல்லாத்தையுமே அவங்களுடைய கர்மாக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுத்துருவாரு. அதே மாதிரி இவருடைய காலகட்டங்களில் ஒருத்தருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் எடுத்துக்குவார். இந்த ரெண்டரை வருஷத்துல வந்து ஒரு ரவுண்டு, ஒரு ராசி கட்டத்தை ஒரு ரவுண்டு சுற்றி வர்றதுக்கு மொத்தமாக முப்பது வருஷம் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஏழரை வருஷம், அதாவது ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. அதாவது ராசியிலேயே உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மேச ராசி அப்படின்னா மேச ராசியில சந்திரன் கோச்சார சந்திரன் சாரி கோச்சார சனி பக சனி பகவான் கோச்சார சனி பகவான் போற காலகட்டங்களை வந்து ஜென்மச்சனின்னு சொல்லி சொல்லுவோம். மேச ராசிக்காரருக்கு மீன ராசியில பன்னெண்டாம் ராசியா மீன ராசி வரும். அந்த ராசியில வர்றது பாதச்சனின்னு சொல்லி சொல்லுவோம். ரிஷபராசிக்காரங்க ரிஷபராசியில அவர் போகும்போது மேச ராசிக்கு மேச ராசியில போனா ஜென்மச்சனி, மீன ராசியில போனோம்னா பாதச்சனி, ரிஷபராசியில போனோம்னா விரயச்சனி. இப்ப பாத்தீங்கன்னா விரயச்சனி ஃபர்ஸ்ட் நடக்கும், அதுக்கப்புறம் ஜென்மச்சனி நடக்கும், அதுக்கப்புறம் பாதச்சனி நடக்கும். இதுதான் ஏழரை வருஷம் ஒரு ராசி கட்டத்துக்கு. அதே மாதிரி ராசியில இருந்து ராசியிலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாம் கட்டத்துல சனீஸ்வரன் போகும்போது இதை வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ராசியிலிருந்து ராசியை ஒண்ணுன்னு எண்ணி அதுல இருந்து எட்டாம் இடத்துக்கு இப்ப பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இப்ப கரண்ட்ல கடகராசிக்காரங்களுக்கு இப்ப கும்பத்துல வந்து சனீஸ்வரன் போயிட்டு இருக்காரு. கடகராசியில ஒண்ணுன்னு வச்சு அங்க இருந்து என்னணும்னா கும்பராசி எட்டாம் இடமா வந்து சேரும். இப்ப கடகராசிக்காரங்களுக்கு வந்து அஷ்டம சனி போயிட்டு இருக்குன்னு சொல்லி அர்த்தம் எட்டாம் இடத்துக்கு போகும்போது. அப்ப ஒரு ராசி கட்டத்தை சுத்தி வர்றதுக்கு முப்பது வருஷம் எடுப்பார். அந்த முப்பது வருஷத்துல ஏழரை சனி ஒரு ஏழரை வருஷம், அஷ்டமச்சனி ஒரு ரெண்டரை வருஷம், பத்து வருஷம். அர்த்தாஷ்டம சனி ஒரு ரெண்டரை வருஷம், பன்னெண்டரை வருஷம். கண்டகச்சனி, அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ போயிட்டு இப்போ வந்து கண்டகச்சனி போயிட்டு இருக்கு. கண்டகச்சனிங்கிறது என்னன்னா, ராசி அவங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் இடத்தில் சனீஸ்வரன் போகும்போது அதை வந்து கண்டகச்சனி அப்படிம்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஒரு ஏழரை வருஷம், அஷ்டம சனி ரெண்டரை வருஷம் பத்து வருஷம், கண்டகச்சனி ஒரு ரெண்டரை வருஷம் பன்னெண்டரை வருஷம், அர்த்தாஷ்டம சனி ஒரு ரெண்டரை வருஷம், கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம். ஒரு மனிதன் பதினஞ்சு வருஷம், அதாவது ஒரு ராசி கட்ட முழுசா சுத்தி வரும்போது பதினஞ்சு வருஷம் சனி பகவானுடைய ஆளுமையிலேயே இருப்பாங்க. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு மனுஷன் வந்து எத்தனை வயசு வாழ்றானோ அந்த வயசுல பாதி நாட்கள் சனி பகவான் அவர் கூடயே இருப்பார்னு அர்த்தம். அவர் பார்த்து மனைவியை கொடுப்பார், தொழிலை கொடுப்பார், குழந்தைகளை கொடுப்பார், எல்லாத்தையுமே கொடுப்பார். அவர் தான் கொடுக்கணும். ஆனால் நேர்மையாக நடக்கணும். நேர்மையாக நடக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த பலன்கள் நேர்மையாக கிடைக்கும். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் பாதி நாட்கள் சனீஸ்வர பகவானோட டிராவல் பண்ணியே தீரணும். அதனால முடிஞ்ச அளவு தப்பு செய்யாதீங்க, ஃப்ராடு பண்ணாதீங்க, நல்லபடியா இருங்க. ஏன்னா பார்த்துட்டே இருக்காருன்னு அர்த்தம். கண்டிப்பாக பலன் கொடுத்துருவார், கொடுக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாருமே இதை அனுபவிச்சு தாண்டி தான் வந்திருப்போம். பதினஞ்சு வருஷம், அதாவது பாதி ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் பாதி அவர் தான். மற்ற கிரகங்கள் இன்னொன்று, இந்த கோச்சார வேதைகள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, இந்த கோச்சார வேதைகள்ல நடக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எந்த கிரகமும் சப்போர்ட் பண்ணாது. எல்லா கிரகமும் பயந்து ஒதுங்கிடுவாங்க. சனீஸ்வரன் கூட யாருமே சண்டை போட மாட்டாங்க குலதெய்வத்தை தவிர. குலதெய்வத்துடைய எந்த ஒரு கிரக எந்த ஒரு மனிதனுக்கும் குலதெய்வம் தான் முதல்ல நிற்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் குலதெய்வத்தோட அருள் பெற்றவங்க கிரகங்கள் கிரகங்கள்னால பாதிக்கப்படவே மாட்டாங்க. ஏன்னா எல் எல்லாமே குலதெய்வத்தை தாண்டி தான் வரணும். அதனால குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டிப்பா எல்லாருமே குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா ஈடுபடணும். சரி, ஓகே. ஆக்சுவலா இவருக்கு பாத்தீங்கன்னா தானியம் பார்த்தீங்கன்னா கருப்பு எள் கொடுத்துருக்காங்க, நெய்வேத்தியம் வந்து எள் சாதம் கொடுத்துருக்காங்க.
இவருடைய நவரத்னம் பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் இருக்கிற கற்கள். இவருக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள வஸ்திரம் பார்த்தீங்கன்னா கருப்பு நிற ஆடை. அதே மாதிரி இவருக்குடைய டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உவர்ப்பு, கசப்பு, இந்த டேஸ்டெல்லாம் வந்து இவருக்கு சேர்ந்தது. இவருக்குன்னு ஒரு ஜாதி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நான் சொல் சொல்லல, குரு பகவானில் மட்டும் சொன்னேன், ஏன்னா சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. இவரை வந்து சூத்திரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருடைய அதி தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா யமன். இவருக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள எண் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். இவருக்கு இவருடைய அதி தேவதை வந்து யமன். யமன்கிறது யாருன்னா வேற யாருமே இல்லை, சூரியனுடைய வரலாறுல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். யமன்கிறவர் வேற யாருமே இல்லை, இவருடைய அண்ணன் தான். அதாவது இவருடைய அதாவது சாயாதேவி வந்து சூரியனுடைய இரண்டாவது மனைவி. முதல் மனைவி பார்த்தீங்கன்னா சமுங்கை. சமுங்கையுடைய பையன் தான் வந்து யமன். சமுங்கையோட நிழல் தான் வந்து சாயாதேவி. சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியாம சமுங்கை வந்து அவங்களுடைய நிழலையே வந்து பெண்ணாக மாற்றி இதை யாருனாலே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி, அதாவது சூரியனாலேயே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி அவளை அவங்கள வந்து ஒரு பெண்ணா மாற்றி அவருடைய நிழலை தனியாக பிரித்து பெண்ணா மாற்றி சூரியனோட இருக்க சொல்லி சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. இதை பற்றின ஃபுல் ஸ்டோரி உங்களுக்கு சூரியனுடைய வரலாறு, சனியனுடைய வரலாறு ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா முழுசாக தெரியும். அந்த சாயாதேவிக்கு பிறக்கிறவர் தான் வந்து சனீஸ்வர பகவான். அவரை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இதில் இருக்கும், சேனலில் இருக்கும், பாருங்கள். பார்க்காதவங்க பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு. ஏன்னா இந்த பலன்கள் எடுக்கும்போது ஒரு சில சின்ன சின்ன நுண்ணிய விஷயங்கள் எல்லாமே வந்து நுணுக்கமான விஷயங்கள் எல்லாமே தேவைப்படும். அப்போ தான் நம்ம கரெக்டாக எடுக்க முடியும். இவருடைய அதிதேவதை யமன். இவருடைய சிறப்பு ஸ்தலம் திருநள்ளாறு. பெரும்பாலும் எல்லாரும் போயிட்டு வந்துருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரு என்ன விதமான நோய்கள்னா, நோய்களுக்கு வந்து இந்த கட்டிகள், உடம்புல வர சின்ன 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 கட்டி, அப்புறம் வாத நோய்கள் எல்லாமே இவருக்கு கொடுத்துருக்காங்க. இவருடைய உடல் பாகம் பார்த்தீங்கன்னா நரம்புகள், தசைகள், இது எல்லாமே இவருக்கும் கொடுத்துருக்காங்க. திசை பார்த்தீங்கன்னா மேற்கு திசை. இவருடைய தசா வருடம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வருஷம். இவருக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூசம், அனுசம், உத்தரட்டாதி. இது எல்லாமே வந்து இவருடைய ஆதிக்கத்தின் கீழ் வர்ற இருபத்தேழு நட்சத்திரத்துல இந்த மூணு நட்சத்திரம் இவருக்குன்னு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இவர் ராசியில தங்குறத பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் தங்குவார். அதை தான் அப்ளை கணக்கு சொன்னேன். இவருடைய ஆட்சி வீடுன்னு பார்த்தீங்கன்னா மகரமும் கும்பமும்.
இவருடைய ஆட்சி வீடுகள். இவருடைய மூலத்திரிகோண வீடு பார்த்தீங்கன்னா கும்பம். இது என்ன ஆட்சி வீடுக்கும் மூலத்திரிகோண வீட்டுக்கும்னா, ஆட்சி வீடு ரெண்டு வீடு இருக்கு, அதுலேயும் ஸ்பெஷலான வீடு கும்ப வீடு. அதுக்காக மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது நம்ம பலன் எடுக்கும்போது அதுக்கு அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி இவருடைய உச்ச வீடு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள உருவங்களே பார்த்தீங்கன்னா தராசு தராசு தான் கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக கருணையே பார்க்காம செஞ்ச தவறுகளுக்கு கண்டிப்பாக பனிஷ் பண்ணிடுவார். அதே மாதிரி கொடுக்கறதையும் கம்பல்சரியாக கொடுத்துட்டு தான் போவார். அவங்க செஞ்ச பலாபலனுக்கு தகுந்த மாதிரி அவர் கொடுத்துட்டு தான் போவார். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், அதான் உண்மை. சரிங்களா? என்ன நம்ம செய்யறோமோ அது நமக்கு கிடைக்கும். திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அந்த மாதிரி கொடுக்கறத கொடுத்துட்டு போயிடுவார். அது சரி, நம்மளுடைய பலாபலனுக்கு தகுந்த மாதிரி இது கண்டிப்பாக நடக்கும். இவருடைய நீச்ச வீடு பார்த்தீங்கன்னா மேசம். மேசத்துல வந்து சூரியன் உச்சமா இருப்பார். துலாமில் சூரியன் நீச்சம் அடைவார். சூரியன் யாருன்னா இவரோட அப்பா. அப்பா இவருக்கும் அவருக்கும் ஆகவே ஆகாது. இது இந்த ஸ்டோரியில் நம்ம போட்டிருப்போம். இவர் சூரியன் பகல்ல பலமா இருப்பார், இவர் இரவுல பலமா இருப்பார். நேர் ஆப்போசிட். இவருக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக நிறைய பேர்கள்லாம் இருக்கு. அந்தகன், கரியவன், காரிஜீவன், சௌரிமந்தன், முதுமகன், முடவன். இந்த முடவன்கிறதெல்லாம் எப்படி வந்ததுன்னா அந்த ஸ்டோரி உங்களுக்கு சனீஸ்வரனுடைய ஸ்டோரியில சொல்லியிருப்பேன் நான். இது எல்லாமே காரண பெயர்கள் தான். ஒரு ஜாதகத்துல சனீஸ்வரன் வாழ்க்கையில அவனுடைய வாழ்நாளில் ஆயுள் காலத்துல பாதி வந்து இவருடைய பார்வையிலேயே தான் போயிட்டு இருப்பான். அதனால ஆயுளுக்கு ஒரு மனுஷனோட ஆயுளை நிர்ணயம் பண்றதே இவர் தான். அதே மாதிரி ஒரு மனுஷனுடைய தொழில், இந்த தொழில் தான் இவன் செய்வான் அப்படின்னு நிர்ணயம் பண்றவரும் இவர் தான். இவர் தான் அதையே நிர்ணயம் பண்ணுவார். இவருடைய இவ இவருடைய காரகங்கள் பார்த்தீங்கன்னா இவர் பார்க்கிற பார்வை இவருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வைன்னு சொல்லி மொத்தம் மூணு பார்வை இருக்கும். அதாவது இவர் இருக்கிற இடம், இவர் பார்க்கிற இடம், இவர் இருக்கிற இடத்துல இருந்து மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லி மூணு பார்வை பார்ப்பாரு. இந்த மூணு இந்த மூணு பார்வை பிளஸ் இவர் இருக்கிற இடம், இது ரெண்டையும் இவர் வந்து அந்த இடத்துக்கு உண்டான கர்மாக்களை வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். அந்த இடங்கள் வந்து தசாபுத்திகளுக்கு தகுந்தாற் போல, லக்கணங்களுக்கு தகுந்தாற் போல, மற்ற கிரகங்களின் அமைப்பிற்கு தகுந்தாற் போல பலன்கள் மாறி வரும். பெரும்பாலும் அந்த இடங்கள் இவருடைய பார்வைப்படும் இடங்கள் கம்பல்சரியாக ஒரு பிரச்சனைக்குரிய இடமாக தான் அந்த அவருடைய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பிரச்சனைக்குரிய இடமாக தான் இருக்கும். அது லக்கணங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய மாறும். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவருடைய இந்த காலகட்டங்களில் வந்து கண்டிப்பாக நம்ம இவருக்கு இத்தனை இவ்வளோ சொன்னோம் இல்லையா நெய்வேத்தியங்கள், அவருடைய வாகனம் வந்து காக்கா, அதனால் இவருக்கு இன்னும் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அந்த அஷ்டம சனி, ஏழரை சனி, சனியினுடைய தசாபுத்திகள் வரும்போது இந்த மாதிரி சமயத்தில் வந்து அந்த பரிகாரங்கள், அதாவது எள் சாதம் சனிக்கிழமை அன்னைக்கு எள் சாதம் செஞ்சு காகத்துக்கு படைக்கிறது, அதே மாதிரி நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானுக்கு வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் எல்லாமே தெரியும் மக்களுக்கு, ஏன்னா நிறையா அனுபவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வன்னி மரம் வன்னி மரம் வந்து இவருடைய இவருக்கு உகந்த மரம். இந்த வன்னி மரத்துக்கு கீழே விநாயகர் இருப்பார். இந்த வன்னி மரத்துக்கு கீழே விநாயகர் இருப்பார். அந்த விநாயகருக்கு வந்து அரிசி, குருணை அரிசி வந்து அந்த மரத்தை சுற்றி அப்படியே நம்ம போட்டு வந்தோம்னா அதை வந்து இந்த எறும்புகள் சாப்பிடும்போது நமக்கு உண்டான பலாபலன்கள், அதாவது சனீஸ்வரனால் ஏற்படும் பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். அந்த காலகட்டங்கள், அஷ்டம சனி காலகட்டங்கள், ஏழரை சனி காலகட்டங்கள் எல்லாம் ரொம்ப உக்கிரமாக இருக்கும். அந்த டைமிங்கில் வந்து இந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள், சின்ன சின்ன பரிகாரங்கள், அதாவது வன்னி மரத்துக்கு அடியில் விநாயகர் இருப்பார். அந்த விநாயகருக்கு கொழுக்கட்டை மாதிரி ஒன்று செஞ்சுட்டு அந்த வன்னி மரத்தை சுற்றிலே வந்து அரிசியில் வந்து அரிசி, குருணை அரிசி, அதாவது எறும்பினுடைய வாய்க்கு சேர்ற மாதிரி, மாவாக இருக்கக்கூடாது, மாவாக இருந்தால் போயிடும், காற்றுக்கே போயிடும். குருணை மாதிரி அப்படி செஞ்சு அந்த மரத்தை சுற்றிலே போட்டு விட்டோம்னா அந்த அதை வந்து எறும்புகள் வந்து கருப்பு எறும்புகள் எல்லாம் எறும்புகள் வந்து சாப்பிடும். சாப்பிடும்போது நமக்கு உண்டான அந்த இது குறையும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, நல்ல இடத்துல நல்லபடியாக சனீஸ்வர பகவான் ஒரு ஜாதகத்தில் இருந்து அவர் மட்டும் நல்ல பலன் கொடுத்தாருன்னா அந்த ஜாதகர் கண்டிப்பாக ஒரு நல்ல உயர்வான இடத்துக்கு வந்துடுவார். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஏழரை சனிங்கிறது ஏழரை வருஷம். அதாவது ஒரு ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு, சனீஸ்வரர் சுற்றி வர்றதுக்கு முப்பது வருஷம் எடுத்துக்குவார். அதில் ஏழரை சனிங்கிற மூணு, ஏழரை சனிங்கிறது ஒரு மூணு ராசி, அஷ்டமச்சனிங்கிறது ஒரு ராசி, கண்டகச்சனிங்கிறது ஒரு ராசி, அர்த்தாஷ்டம சனிங்கிறது ஒரு ராசி. மொத்தமாக பன்னெண்டு ராசியில் ஆறு ராசியில் எப்போதுமே இருப்பார். அதனால் கம்பல்சரியாக ஒரு ஜாதகருக்கு வந்து இந்த டைமில் வந்து அதாவது சனீஸ்வரன்கிறவர் வந்து ரொம்ப முக்கியமானவர், குருவுக்கு நிகரானவர். அப்படி அவர் நல்லதே பண்ணாருன்னா இவர் மைனஸ் பண்ணிகிட்டே வருவார். கர்மாக்களை செஞ்ச தப்புக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் பண்ணிகிட்டே வருவார். அதனால் இவர் வந்து ஒரு நல்ல இடத்துல ஒரு நட்பு ராசியில் ஒரு நல்ல நிலையில் உட்காந்துட்டாருன்னா கம்பல்சரியாக இவர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கெல்லாம் போகிறதுக்கு வந்து சனீஸ்வரன் நல்லா இருக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறதுக்கு சூரியன் நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும். உங்களுக்கு இதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடியே வீடியோஸில் சொல்லியிருக்கேன் நான். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறதுக்கு சனீஸ்வரன் ரொம்ப நல்லா இருந்தாருன்னா அவருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஜாப் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பின்வரும் பலன்கள் எடுக்கும்போது நிறைய விஷயங்கள் சூட்சமங்கள் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். நம்ம பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கூடிய விரைவில் வந்து நம்ம ராசி பலன் பகுதி உள்ளுக்குள்ளே கொண்டு வர போகிறோம். அதுக்கு உண்டான ஆயத்த வேலைகள் போயிட்டுருக்குது. இது கொஞ்சம் கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும், புத்தாம் பொதுவாக சொல்கிற மாதிரி இருக்காது. உறுதியாக ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு அதை வச்சுட்டே சொல்லிட்டு போயிடுவாங்க எல்லாரும், இருக்காது இது. ஏன்னா இதுக்காக நான் ரொம்ப ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது, அதனால கொஞ்சம் லேட் ஆகுது. கூடிய விரைவில் ஆரம்பிச்சிருவேன் நான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் ஏறணும் கண்டிப்பாக. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். உங்களுடைய கமெண்டு தான் எனக்கு என்னுடைய எனக்கு இன்னும் கொஞ்சம் கமெண்டு லைக்கு தான் நான் செய்கிற வேலைக்கு ஒரு பெனிஃபிட்டு. அதனால் தொடர்ந்து பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் மூலமாக எனக்கு தெரிவிங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.